இயற்கையுடன் சுவாசிப்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஒவ்வொரு நீலகிரி ஹட்டியிலும் தியான மையங்கள். நீலகிரியை மாற்றுதல்: ஒவ்வொரு ஹட்டியிலும் ஒரு தியான புகலிடம். மக்கள் அறிவாளிகளாகவும் ஆரோக்கியமாகவும் மாறுகிறார்கள். தியானத்தின் மூலம் நீலகிரியை அமைதி புகலிடமாக மாற்றுவதன் சாராம்சத்தை எங்கள் பார்வை அழகாக படம்பிடித்து காட்டுகிறது. நீலகிரியில் அமைதியின் சொர்க்கம். ஒவ்வொரு ஹட்டியிலும் ஒரு தியான மையம் கற்பனை. ஒவ்வொரு ஹட்டியிலும் தியான மையங்கள், ஒவ்வொன்றும் அமைதியின் கலங்கரை விளக்கமாக நீலகிரி மலைகள் அமைதியின் திரைச்சீலையாக மாறுவதை படியுங்கள். இந்த மையங்கள் உள் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை வளர்க்கும் இடங்களாக செயல்படும். உள்ளூர் மற்றும் பார்வையாளர்கள் இருவருக்கும் திறந்திருக்கும், அவர்கள் தங்கள் சுவர்களுக்குள் ஆறுதல் காணக்கூடிய ஒரு சரணாலயத்தை வழங்குகிறார்கள். தியானத்தின் மூலம் நாம் நமது உண்மையான ஆன்மாவுடன் இணைகிறோம், அமைதியைக் கண்டறிந்து அதை வெளியே பரப்புகிறோம். பகிரப்பட்ட நடைமுறை மூலம் ஒற்றுமை. நீலகிரி முழுவதும் உள்ள குடும்பங்கள் ஒவ்வொரு மாலையும் ஒரே நேரத்தில் தியானம் செய்வதை கற்பனை செய்து பாருங்கள். இதயங்களும் மனங்களும் ஒன்றுபடுகின்றன. இந்த பகிரப்பட்ட நடைமுறை ஒற்றுமைக்கான சக்திவாய்ந்த உணர்வை உருவாக்குகிறது, தனிநபர்கள், குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுக்கு இடையில் இடைவெளிகளை குறைக்கிறது. நாம் தியானிக்கும்போது, நாம் ஒரு கூட்டு நனவை தட்டுகிறோம், நமது ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை உணர்ந்து, நாம் அனைவரும் நம்மை விட பெரிய ஒன்றின் பகுதியாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்கிறோம். இயற்கையின் தாளத்துடன் ஒத்திசைவு. நீலகிரி மலைகள் இயற்கையின் தாளத்துடன் சுவாசிக்கின்றன. சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், காற்றின் கிசுகிசு அனைத்தும் அவற்றின் தனித்துவமான ஒலியுடன். தியானம் இந்த இயற்கையான தாளங்களுடன் ஒத்திசைக்க உதவுகிறது, நம்மைச் சுற்றியுள்ள உலகத்துடன் நம்மை மேலும் இணைக்கிறது. நாம் ஆழமாக சுவாசிக்கும்போது, நமக்குள் இருக்கும் உயிர் சக்தியுடன் இணைகிறோம், தற்போதைய தருணத்தை அறிந்து கொள்கிறோம். நாம் கவலைகளையும் கவலைகளையும் விட்டுவிடுகிறோம், நம் சுவாசத்தின் எளிமையில் அமைதியை காண்கிறோம். உள் அமைதியின் மலர்ச்சி. தியானம் என்பது உள்நோக்கிய பயணம், உள் அமைதி மற்றும் உணர்ச்சி சமநிலையை வளர்க்க உதவுகிறது. வழக்கமான பயிற்சியின் மூலம் நம் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளைப் பற்றி நாம் அதிகம் அறிந்திருப்போம், தீர்ப்பு இல்லாமல் அவற்றை கவனிக்க கற்றுக்கொள்கிறோம். இந்த விழிப்புணர்வு அமைதியையும் தெளிவையும் தருகிறது. நாம் மன அழுத்தத்திற்கு குறைவான எதிர்வினையாற்றுகிறோம், அதிக பின்னடைவு மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வை வளர்த்துக் கொள்கிறோம். இதன் விளைவாக நாம் அதிக மகிழ்ச்சியுடனும் இரக்கத்துடனும் உலகை அனுபவிக்கத் தொடங்குகிறோம். தினசரி வாழ்க்கையில் தியானத்தை நெசவு செய்தல். தியானம் என்பது ஓய்வு மையங்களுக்கு மட்டுமல்ல, இது நம் அன்றாட வாழ்வில் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நடைமுறை. நாம் எங்கும் எந்த நேரத்திலும் தியானம் செய்யலாம். நமக்கு தேவையானது அமைதியின் சில நிமிடங்கள் மட்டுமே. நடந்தாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, வேலை செய்தாலும் சரி, ஒவ்வொரு பணியிலும் மனதை கொண்டுவர முடியும். இந்த வழியில் தியானம் ஒரு வாழ்க்கை முறையாகிறது, நமது அன்றாட அனுபவங்களை வளர்ச்சி மற்றும் அமைதிக்கான வாய்ப்புகளாக மாற்றுகிறது. நேர்மறை ஆற்றலின் சிம்பொனி. அமைதிக்காக தியானம் செய்யும் ஆயிரக்கணக்கான மக்களின் கூட்டு ஆற்றலை கற்பனை செய்து பாருங்கள். இந்த நேர்மறை ஆற்றல் நீலகிரியின் ஒவ்வொரு மூலையையும் தொட்டு, மக்கள் செழிக்கக்கூடிய இணக்கமான சூழலை உருவாக்குகிறது.
இது கூட்டு நனவின் சக்தி. நாம் ஒரு பகிரப்பட்ட நோக்கத்துடன் ஒன்றிணைந்தால், நேர்மறையான மாற்றத்தின் சிற்றலை விளைவை உருவாக்குகிறோம், நம்மையும் நமது சமூகங்களையும் மாற்றுகிறோம், மேலும் அனைவருக்கும் பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்குகிறோம். இந்த பார்வை நல்லிணக்கம், ஒற்றுமை மற்றும் அமைதியை வலியுறுத்தும் வகையில் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பரந்த சமூகத்திலும் தியானத்தின் ஆழமான தாக்கத்தை அழகாக இணைக்கிறது.